வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தற்பொழுது ஊடகங்களில் மிகப்பெரிய தலைப்பு செய்தியாக மாறியிருப்பது யாழ் பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்கள். இந்த ஆயுதத்தை மையப்படுத்தி ஒரு பரபரப்பு செய்திகள் அனைத்து ஊடகங்களிலும் முதன்மை கட்டியிருக்கிறது. ஆனால் நம் மனதிற்குள் சில சந்தேகங்கள். அந்த சந்தேகத்திற்கான விளக்கத்தோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் அல்லது இலங்கையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான சிங்களத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் தமிழர்கள் மீது ஒரு நெருக்கத்தை உருவாக்க அவர்கள் தவறிவிட்டார்கள் என்பதுதான் நிஜம். எப்பொழுதுமே தமிழர்களை தங்களுக்கு அடிமைகளாக வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுதான் அவர்களுக்கு மேலெழும்பி இருந்தன. இந்த சூழலில் மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வருகிறேன் என்கின்ற அடிப்படையில் அனுரா அவர்கள் அரசியல் களத்தில் வேகம் கட்டவும் தமிழர் பகுதியில் மூன்று இருக்கைகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றன. இப்பொழுது ஒரு வரைவை அவர்கள் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அந்த வரைவிற்கான களத்தை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். காரணம், அரசியல் அரசியல் சார்ந்த நகர்வுகள் இந்த வரைவை மையப்படுத்தி தான் இருக்கின்றன. எனவே அதனை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டில் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். இந்த சூழலில் இலங்கைக்கு எதிரான அழுத்தங்களும் பல நாடுகள் வாயிலாக இலங்கையின் மீது வந்து கொண்டிருக்கின்றன. ஸ்காட்லாந்து, சுவிஸ், அமெரிக்கா, பிரித்தானியா, ஐநா மன்றம் போன்றவையெல்லாம் இலங்கையின் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்தை அழிப்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறது இலங்கை இராணுவம் என்பதுதான் பெரும்பாலான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு உண்மை என்று அடித்து கூறி அதற்கான நீதியை கேட்கிறது ஸ்காட்லாந்து. அதுபோல தமிழர்களுக்கான தீர்வு அவர்களுடைய வாக்கெடுப்பில் தான் அமைந்திருக்கிறது என்கின்றது சுவிஸ். இந்த பரபரப்புகள் தான் இப்பொழுது இலங்கையை சிந்திக்க வைத்திருக்க வேண்டும். சர்வதேச நாடுகள் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து நிற்கிறார்கள். இப்படியே விட்டுவிட்டால் இலங்கை இராணுவத்தினர் அனைவருமே குற்றம் செய்தார்கள் என்பதை நிலைநிறுத்துவதற்கான களத்தோடு தமிழர்கள் வேகம் கொள்வதற்கான ஒரு நடைமுறையை எடுத்து விடுவார்கள். எனவே இதை தடுக்க வேண்டுமென்றால் தமிழர்கள் மீது மத ரீதியான ஒரு அடையாளத்தை முன்னெடுத்து வைக்க வேண்டும் அல்லது தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தை முன்னெடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு.
தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய கைத்துப்பாக்கி கூட அந்த கோட்பாடில்தான் இவர்களுடைய கையில் கிடைத்திருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழக நூலகத்தில் மேற்கூரையை பராமரிப்பதற்கான செயல்பாடுகள் எடுக்கப்படுகின்றன. அப்படி பராமரிப்பதற்கான செயல்பாடுகள் எடுக்க வேகம் கட்டிய பொழுது அதில் எதிர்ப்புகள் பதிவானது ஒருபுறம் எடுக்கக்கூடிய சூழலில் அந்த கூரையின் மேலிருந்து சில பொருட்கள் கீழே விழுகின்றன. அது என்ன பொருட்கள் என்று பார்க்கின்ற பொழுது ரீ பிப்டி சிக்ஸ் என்கின்ற கைத்துப்பாக்கியும் இன்னும் சில பொருட்களும் அங்கு கிடைக்கின்றன. இது ஆட்சியாளர்களை சிந்திக்க வைத்துவிட்டது. உடனடியாக காவல்துறையை சார்ந்தவர்கள், இராணுவத்தை சார்ந்தவர்கள், குண்டுகளை பாதுகாக்கக்கூடிய அமைப்பை சார்ந்தவர்கள் என பலர் இப்பொழுது இந்த யாழ் பல்கலைக்கழக நூலகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். நமக்கு கிடைத்த செய்தி உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் யாழ் பல்கலைக்கழகம் விடுமுறை கொடுக்கப்பட்டு அனைத்து மாணவர்களிடம் விசாரணை முடுக்கிவிடப்பட்டு தற்பொழுது நடந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கான களத்தை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. அதுதான் இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது என்பதாக நம்மால் கணிக்க முடிகின்றது. எனவே யாழ் பல்கலைக்கழக அந்த ஆயுதம் கிடைத்த விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழர்களுக்கு எதிரான ஒரு நகர்வை கட்டி அமைப்பதற்கு ஆட்சியாளர்கள் வேகம் கட்டுகிறார்களா என்கின்ற சந்தேகமும் எழும்பாமல் இல்லை. காரணம், ஒரு குறிப்பிட்ட பகுதியை சார்ந்தவர்களுடைய துப்பாக்கித்தான் கிடைத்தது என்பதை வேக வேகமாக ஆட்சியாளர்களும் அரசாங்கத்தை சார்ந்தவர்களும் முன்வைக்கிறார்கள் என்றாலே தமிழர்கள் மீது அவர்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் முன்னெடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்தி உண்மையென்றால் யாழ் பல்கலைக்கழக மாணவ அந்த பல்கலைக்கழக வளாகம் காவல்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்கின்றார்கள் பெரும்பாலானவர்கள். தற்பொழுது இவைகள் அனைத்துமே ஒரு மாயம் சார்ந்த விடயங்களாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது. என்ன நடைபெற இருக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.